இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் காச பித்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோய் வந்தவங்களுக்கு வயிறு வயிற்று ரொம்ப புரட்டிக்கிட்டே இருக்கும், விக்கலும் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், வாந்தி அடிக்கடியாக வந்துக்கிட்டு அடிக்கடி வாந்தி எடுப்பாங்க, இல்லைனா வாந்தி எடுக்கிற ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு முழுக்க வலி அதிகமாக இருக்கும். உடலில் உடம்பு அப்படியே உஷ்ணமாகி அப்படியே வெதும்பி இருக்கும். அவங்க குரல் ரொம்ப கம்மிரும், அதை குரல் கம்மும், குரல் குரல் வந்து ரொம்ப தொண்டைக்கட்டு மாதிரி இருக்கும். வாயில் அதிகமாக நீர் ஊறிக்கிட்டே இருக்கும். அது இனிப்பு சுவையோடு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். நெஞ்சு ரொம்ப கனமாக இருக்கிற மாதிரி பா பாரமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். இந்த மாதிரி பிரச்சனை யாருக்குன்னா காச பித்தம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு உள்ளக்கூடிய வரக்கூடிய அறிகுறிகள் இதெல்லாம். இது வந்து காச பித்தம். நன்றி.